ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Murugan Thunai Om channel. இது எப்போ எடுத்ததுன்னா, மால் போனேன் பார்த்தீங்களா, அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அப்லோட் பண்ண டைம் இல்லை, அதுதான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். எஸ்கலேட்டரில் ஏறி மெட்ரோ ட்ரெயினில் ஏறிட்டோம். சென்னையில் தான் இருக்கேன்னு பேர், அதிகமாக மெட்ரோவில் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் மெட்ரோவில் போகிறேன், பாப்பாவை கூட்டிகிட்டு. பாப்பாவும் ஃபர்ஸ்ட் டைம் தான். எல்லோரும் அப்படியே ஃபேமிலியாக கிளம்பிட்டோம் மாலுக்கு. ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் மறுபடியும் பாப்பா கிட்ட ஒரு ஹாய் சொல்லுன்னு சொன்னேன். அந்த அம்மா ஹாய் சொல்லவே இல்லை. அப்புறம் இது மால்குள்ளே போனதும் எடுத்தது. மால்குள்ளே என்ன கடை இல்லைங்க, எல்லா கடையும் இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மொபைல் ஷாப் இருக்குது, பார்லர் இருக்குது, மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்குது, ஷூ அண்ட் ஸ்லிப்பர்ஸ். பாருங்கள், எல்லா கடையும். நம்ம ஒன்றும் வாங்கலை, சும்மா போய் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஹாய் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, கடையில் எல்லாம் இருக்க பொருள்லாம் நல்லா இருக்கா, கடை ஓனர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், barber shop, I think beauty parlour நினைக்கிறேன். சரியாக நோட் பண்ண டைம் இல்லைங்க. பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுன்ற மாதிரி ஒரு ஃப்ளோர்லேயே அவ்வளோ கடைங்க. அப்படியே லைட்டிங்கை போட்டு நம்மளை அப்படியே கவர் பண்ணிடுறாங்க. இது நம்மளுக்கு தேவையான முக்கியமான இடம். என்னது? ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஹோட்டல், இது ஐஸ்கிரீம் ஷாப். இதெல்லாம் தானே நம்ம அங்கே போய் பண்ணுவோம். வேறு என்ன நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் பெருசாக? இது பேக்ஸ்லாம் பாருங்களேன், பிராண்டட் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு. பட் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஐஸ்கிரீம் பார் தான். டோமினோஸ் கூட இருக்குது. டோமினோஸ் பிராண்ட் தெரியும்ல எல்லாருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வெளியே விற்பாங்கள்ல, ஷாப்பில், வீட்டில் அழகுக்காக வைக்கிறது. எல்லாமே இருந்துச்சுங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு சுற்றி பார்க்க. ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருந்தால் கூட டைம் போகிறது தெரியாது போல். அவ்வளோ இடம் இருக்குது அங்கே பார்க்குறதுக்கு. இது இந்த Belgium சாப்பிட்ருக்கீங்களா? வேஃபர்ஸ் சூடாக கொடுத்தாங்க, நல்லா இருந்தது, செம்ம டேஸ்டியாக இருந்தது. பட் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் வந்து லிப்ஸ்டிக் அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே இது அதுக்குள்ளேயே மேலே ஃப்ளோர் போகிறதுக்கு எஸ்கலேட்ரு. இந்த அம்மா ஒரே ஆட்டம்தான் அங்கே. பெரிய இடம் பார்த்தாலே அப்படியே பறந்து ஓடிடுவாங்க மேடம்.
அதுக்கப்புறம் அப்படியே எஸ்கலேட்டரில் ஏறும்போது உங்களுக்கு மேலேருந்து கீழே அந்த கார் பார்க் காரு அண்டு பைக்லாம் ஷோக்காக வச்சுருக்காங்க, ஷோரூம் மாதிரி. அது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இவ்வளோ பில்டிங் பாருங்களேன், அங்கே பாருங்களேன் எத்தனை ஃப்ளோர்னு சொல்லிட்டு. எங்கடா போகிறீங்க எல்லோரும், இவ்வளோ பேர் மாலில் இருக்கீங்க, என்ன தான் பண்ணுறீங்க அப்படி அப்படின்ட்டு யோசிக்கிற மாதிரி கூட்டங்க, செம்ம ரஷ்ஷு. ஆனால் நல்லாவும் இருந்துச்சு அங்கே இருக்கிற ஒரு ஃபீல். இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அந்த கார் கிட்ட பைக் கிட்ட எல்லாம் நின்று அவங்கவுங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க மாடலு. இந்த சைடு இந்த சைடு எவ்வளோ பெரிய ஃப்ளோர் பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி எடுத்தேன் உங்ககிட்ட காட்டுறதுக்காக. இது வந்து லேடிஸ்க்காக ஹியரிங்ஸ்லாம் இருந்ததுங்க, நல்லாவே இருந்துச்சு. பட்டு ஒரு ஹியரிங்கே வந்து டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி சொன்னாங்க. சரி நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். மால்னா அப்படி தானே இருக்கும், நம்மளுக்கு தெரியும்ல, வெளியே இருக்க ப்ரைஸை விட இங்கே அதிகமாக இருக்கும். இது வந்து குர்த்திஸ், இதுவுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் உள்ளே போய் பார்க்கல. இது வந்து ஃபேமிலிக்கு அப்படி ஃபேமிலியாக எடுத்துக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பாப்பா இருக்குன்னா அப்படியே செட்டாக எடுத்துக்கிற மாதிரி நல்லா இருக்குல்ல. இது வந்து அந்த ட்ரெயின் மாதிரி இருக்குங்க. அது அந்த மாலையே ஒரு ரெண்டு ரவுண்ட் சுற்றி வராங்க. அதுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பேபிக்கு தான், குழந்தைங்களுக்கு தான் அது. பாப்பா உட்காந்து சுற்றி வந்தா. ஆனால் சேஃப்டிக்கு சீட் பெல்ட்லாம் கொடுக்குறாங்க. இந்த இடம் நல்லா இருக்குல்ல, கிளாஸ் வச்சு அழகாக இருக்குது. ஆனால் அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து இது வந்து எல்லாமே நம்மளுக்கு தேவையான சோப், ஷாம்பு, க்ரீம் அதெல்லாம் விற்கிறது. இங்கே பாருங்களேன், டாய்ஸ் சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பர்ஃப்யூம்.
ஃபைனலி நம்மளுக்கு தேவையான முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. அதுதான் சாப்பிட்ற இடம். இங்கே இல்லாத ஐட்டமே இல்லை. ஒரு சைடு நான்வெஜ் இருக்குது, வெஜ் இருக்குது, சைனீஸ் ஐட்டம் இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. எவ்வளோ ஷாப் இருக்குது பாருங்கள் அது உள்ளேயே. நாங்கள் சிம்பிளாக ஒரு எங்களுக்கு என்ன அப்போதைக்கு தேவையோ ஒரு லைட்டாக டிஃபன் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு போயிடுங்க. அப்படியே திரும்ப மெட்ரோவில் கிளம்பியாச்சு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சேனல் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏதோ உங்ககிட்ட இதெல்லாம் காட்டணும்னு தோணுச்சு, அதான் ஒரு vlog எடுத்து போட்டுட்டேன். டாடா, டேக் கேர், பை. அவர் யாருன்னு தெரியாதுங்க, அவர் யாருன்னு கேட்டுறாதீங்க.